Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு, அதுதான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சில சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கான வரிசை முறையில் இல்லாமல் மாறி மாறி இருக்கும். நாம் வந்து அதை ஒழுங்கான முறையில் வரிசைப்படுத்தி சொற்களை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸாக எழுதி அனுப்பலாம். வினாக்கள் உங்கள் வந்து உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியில் கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை எளிமையாக சரிபார்த்து கொள்ளலாம் நண்பர்களே. வாங்க, பகுதி நான்கு சொற்களை வரிசைப்படுத்துக பார்க்கலாம்.
இன்று நாம் சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் கண், வாய், செவி, மூக்கு, மெய். இங்கு ஐந்து சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து சொற்களும் ஐம்பொறிகள் என்ற தன்மையில் அடங்கக்கூடியன. ஆனால் சொற்கள் மாறி மாறி உள்ளன. சொற்களை வரிசைப்படுத்துங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சொல், அணி, பொருள், யாப்பு, எழுத்து. இங்கு ஐந்து சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து சொற்களும் வரிசை முறையில் அமையவில்லை. இவற்றை வரிசைப்படுத்துங்கள். உங்களுக்கான ஒரு குறிப்பு, ஐந்திலக்கணம் என்ற ஒரு தன்மையில் அமையக்கூடிய ஒன்று. வரிசைப்படுத்துங்கள் சொற்களை. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வாழை, பலா, மா. இந்த மூன்று சொற்களும் முக்கணிகள் என்ற ஒன்றில் அடங்கக்கூடியன. ஆனால் சொற்கள் வரிசை முறையில் அமையவில்லை. சொற்களை வரிசைப்படுத்துங்கள். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் யசூர், அதர்வணம், சாமம், ரிக். இங்கு நான்கு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நான்கு சொற்களும் நான்கு வேதங்கள் என்ற ஒரு தன்மையில் அடங்கக்கூடியன. எழுத்துக்கள் மற்றும் சொற்கள் நான்கு சொற்களும் மாறி மாறி அமைந்துள்ளன. சொற்களை வரிசைப்படுத்துங்கள். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் முன்னிலை, தன்மை, படர்க்கை. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்று சொற்களும் வரிசை முறையில் அமையவில்லை. மூன்று சொற்களையும் சரியான வரிசை முறையில் அமைத்து விடையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை அறிந்து கொள்வதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் பொருட்பால், இன்பத்துப்பால், அறத்துப்பால். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களும் முப்பால் என்ற ஒரு தன்மையில் அடங்கக்கூடியன. எனவே முப்பால் என்ற தன்மையில் அடங்கக்கூடிய சொற்களை வரிசைப்படுத்துங்கள். நீங்கள் வரிசைப்படுத்திய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அதாவது ஒழுங்கான முறையில் சொற்களை வரிசைப்படுத்திய அந்த விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று நாம் சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு அதற்குரிய வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினா சொல்லிற்கான விடைகள். இந்த விடையானது ஐம்பொறிகள் என்ற ஒன்றில் அடங்கக்கூடியது. அவ்வாறு ஐம்பொறிகள் என்னென்ன என்றால் மெய், வாய், கண், மூக்கு, செவி. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடை சொற்கள் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்து சொற்களும் சரியான வரிசை முறையில் அமைந்துள்ளது. இந்த ஐந்து சொற்களும் ஐந்திலக்கணம் என்ற ஒரு தன்மையில் அமையக்கூடியன. எனவே எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற வரிசை சரியான வரிசை. நீங்கள் உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடை மா பலா வாழை. மா பலா வாழை என்ற வரிசை சரியான வரிசை. இந்த மூன்று சொற்களும் முக்கணிகள் என்ற ஒன்றில் அடங்கக்கூடியன. எனவே மா பலா வாழை என்பது சரியான வரிசையில் அமைந்து விடையாக அமைகிறது. நீங்கள் உங்கள் விடைகளை
இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு. அதற்குரிய அடுத்த வினாச்சொல்லிற்கான விடை ரிக், யசூர், சாமம், அதர்வணம். இந்த நான்கு சொற்களும் நான்கு வேதங்கள் என்ற ஒன்றில் அடங்கக்கூடியன. நான்கு வேதங்கள் என்பவை ரிக், யசூர், சாமம், அதர்வணம் என்ற வரிசை முறையில் அமைய வேண்டும். எனவே இங்கு சரியான வரிசை முறையில் அமைந்துள்ளது. நீங்கள் உங்கள் விடைகளை இதனுடன் ஒப்பிட்டு பார்த்து அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லின் விடைகள் தன்மை, முன்னிலை, படர்க்கை. இங்கு மூன்று சொற்களும் சரியான வரிசை முறையில் அமைந்து விடையாக அமைந்துள்ளது. அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற வரிசை விடையாகும். நீங்கள் கண்டுபிடித்த உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரியான முறையில் உள்ளதா என்பதனை அறிந்து கொள்ளலாம்.
சொற்களை வரிசைப்படுத்துக பகுதி நான்கு. அதற்குரிய இறுதியான வினாச்சொல்லிற்கான விடைகள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களும் முப்பால் என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடியவை. அதாவது முப்பால் என்பது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் ஆகும். எனவே இங்கு கொடுக்கப்பட்டுள்ள வரிசை சரியான முறையில் அமைந்து விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
இன்று நாம் பகுதி நான்கு சொற்களை வரிசைப்படுத்துக அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.